Karthigai Deepam சீரியலில் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்துட்டு ஒர்க் வந்து பண்ணுறாரு. அதுலேயும் வந்து அவங்க போன உடனே வந்து கம்பெனியில் ஒரு பிரச்சனை வருது, மிஷின் வந்துட்டு ரிப்பேர் ஆகுது. இதுவும் நல்லது தான். கம்பெனிக்கு கார்த்திக் வந்த முதல் நாளே இப்படி ஆகுதுன்னா கண்டிப்பாக இது அவனுக்கு பெரிய ஒரு அவமானத்தை ஏற்படுத்துகிறதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா அவன் வந்த ஃபஸ்ட் நாளே இந்த கம்பெனிக்கு வந்து ராசியே இல்லாத மாதிரி இந்த கம்பெனியில் வந்து இப்படி ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவனை வந்துட்டு நம்ம ஏதாச்சும் சொல்லி அவனை வந்துட்டு அசிங்கப்படுத்தலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கார்த்திக் பார்த்திங்கன்னா கம்பெனிக்கு வந்த உடனே ஸோ அவங்க வந்துட்டு நம்ம கார்த்திக் சூப்பராக வந்து மிஷினை ரிப்பேர் பண்ணி மிஷினையும் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுறாரு. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் பார்த்திங்கன்னா ஒரு மாசான என்ட்ரி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தொழிலாளர்கள் கூட வந்து சேர்ந்து அவர் வந்து காஃபி இந்த மாதிரி டீ எல்லாம் வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் பார்த்திங்கன்னா நம்ம தீபா, நாச்சியார் இவங்கெல்லாம் பூஜை ரூமில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது வந்து நம்ம நாச்சியாரை இந்த ரியா பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரியாவை வந்து அத்தையை வந்து ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக நம்ம தீபா பார்த்திங்கன்னா வந்து ரியா கிட்ட வந்துட்டு பயங்கரமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் வந்து நீ எப்படிப்பட்ட சூழலில் வந்தேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதுதான் உன்னோட லிமிட். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் அத்தை ரொம்ப முக்கியமான ஒருத்தங்க. அத்தைனா எனக்கு ரொம்ப உசுறு, அவங்களுக்கு ஒன்றுன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம தீபா. அதுக்கப்புறம் இங்கே பாரு, நானும் இந்த வீட்டு மருமக தான், இந்த வீட்டு மருமகளாக நிரந்தரமாக கூடிய சீக்கிரமே ஆகுறேன். அதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு நீயும் உன் புருஷனும் துண்டக்காடு துடியக்காடுன்னு சொல்லிட்டு உங்களை ஓட வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்றாங்க நம்ம ரியா தீபாவை பார்த்து. ஆனால் நம்ம தீபா சைலண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு தீபாவை லேசாக வந்து எடை போடுறாங்க. ஆனால் தீபாவுடைய ஆட்டமே இனிமே தான் இருக்க போகுதுன்னு வந்து சொல்லலாங்க. ஸோ தீபா பயங்கரமாக மாஸ் பண்ணுறாங்க, ரியா கிட்ட பயங்கரமாக வந்து சவால் விடுறாங்க. இந்த வீட்டில் கூடிய சீக்கிரமே வந்துட்டு மீனாட்சி அக்காவுடைய இடத்த அவங்க பிடிப்பாங்க. ஆனந்த் மாமா வந்துட்டு கண்டிப்பாக மீனாட்சி அக்கா கழுத்தில் தாலி கட்டு.